இந்த ஐந்து ஆண்டுகளை எந்த இடைத்தேர்தல் பொது தேர்தல் எதிலும் காங்கிரஸுக்கு ஆதரவு அண்ணன் velmurugan போனதே கிடையாது. பாஜகவுக்கு எதிராக நாங்கள் அப்படி இருக்க மாட்டோம்னு எடப்பாடியால் உத்தரவாதம் தர முடியுமானா முடியாது.
பகையாளி இருக்கிற இடத்துல நீங்க போய் உறவாடினதுக்கு அப்புறம் நீங்க அவங்க கூட சேரலன்றது எப்படி கரெக்டா ஆகும்?
எங்க அண்ணன் பொண்ணு எடுத்த முறையில் எனக்கு அவனுக்கு ச அந்த பொண்ணு எடுத்த முறைக்கு பிரச்சனை இருக்குன்றதுக்காக எங்க அண்ணனை வந்து அங்கே இருக்காத நான் அங்கே போகாமல் இருக்க முடியாது. அது வந்து எனக்கும் அண்ணனுக்குமான உறவுகள் தான் நான் போக முடியும்.
நாங்க அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டோம்.
எங்களுக்கான உரிமையை கொடுங்கன்ற, எங்களுக்கான சுதந்திரத்தை கொடுங்க, அவ்வளவுதான்.
இல்லைங்க, நீங்க உங்களுடைய கட்சியுடைய கொள்கை கோட்பாடு என்ன? தமிழ் தேசியம் தானே, தமிழ் மக்களுக்காக தானே, தமிழர்கள் ஆதரிக்கிறீங்க தானே. நாம் தமிழர் கட்சி ஆரம்ப காலத்துல இருந்து தனிச்சு நிற்பேன்னு ஒரு கொள்கையில இருக்காங்க. அவங்கள விடுங்க, அவங்க கிட்ட வேணாம், நீங்க பேசுங்க.
நீங்க நான் இன்னும் நான் இன்னும் ஒரு சிம்பிளா சொல்றீங்களா? நீங்க சொல்றீங்களா ஏன் ஏன் தமிழக வாழ்வுரிமை கட்சி ஏன் ஏன் இவ்வளவு குறைவா நீங்க மதிப்பிடுறீங்க தான் கேட்கிறேன் நான்.
நீங்க இருநூத்தி முப்பத்தி நாலுல தனிச்சு நிக்கிறேன்னு சொல்லிட்டீங்க. இல்ல இல்ல குறைவா நாங்க மதிப்பிடலைங்க. ஆஹ் உங்க தலைவர் சீமானை பத்தி பேசினாலே ஆஹ் என்னுடைய இருங்க வர என்னுடைய ரத்தம் என்னுடைய த உடன்பிறப்புன்ற மாதிரி தான் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு உங்க தலைவரை.
ரொம்ப சரியான இந்த இந்த கேள்வி வருவீங்கன்னு எதிர்பார்க்கிறேன்.
அப்ப அப்படி இருக்கும்போது ரத்தம்னு பேசுறாரு. இவரும் தமிழ் தேசியம் தான், அவரும் தமிழ் தேசியம் தான், உங்க தோழமை கட்சி விசிகாவும் தமிழ் தேசியம் தான்.
நாங்க தயார். எனக்கு ஒரே ஒரு விடயம், உங்க உங்க கேள்விக்கு உங்க கேள்விக்கு ரொம்ப எளிதான பதில்.
நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டணி ஏற்படுத்தலாமே.
நாம் தமிழரோடு கூட்டணி சேர இப்ப கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே அண்ணன் velmurugan தயாராக இருந்தார். இது நான் சொல்லல, அன்றைக்கு நாம் தமிழர் கட்சியின் முன்னணி தலைவராக இருந்த தலைவர்கள் ஒருவராக இருந்த ஐயா வியனரசு அவர்கள் சொல்லியிருக்காரு.
சரி,
என்னன்னா,
ஏன் அவர் கொடுக்கணும்னு எதிர்பார்க்க? நீங்க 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 வந்து பேசலாம்ல.
ஆமா நீங்க யார் முதலமைச்சர் வேட்பாளர்? நாங்க சொல்லிட்டோம், வியனரசு வியனரசோட ஸ்டேட்மெண்ட் இருக்குங்க.
நீங்க ஏங்க உங்களுடைய எண்ணம் வந்து உங்க
நாங்கள் தயாராகத்தான் இருக்கிறோம். எங்களுக்கு வந்து சீமான் ஒன்றும் பெரிய துரோக பெரிய வந்து மோதல்லாம் கிடையாது. சீமான் அதற்கு தயாரா இருக்காரான்னு கேட்டு சொல்லுங்க முதல்ல. சீமான் தமிழ் தேசிய தளத்தில் வலுவான கூட்டணி அமைத்து வெற்றி பெற தயாரா இருக்கிறாரா? இதுதான் கேள்வி.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். ஔவையார் பாடசாலை டாட் ஓஆர்ஜி.
ஒன்று, திமுக கூட்டணியில் நமக்கு நம்முடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப அதிகமான இடங்களை கேட்டு பெறுவது.
இந்த இந்த திடீர் நிலைப்பாடு வந்து தொகுதி பங்கீடுனால தானா?
இல்லை, அதுவும் முக்கியம் தானே. ஒரு கட்சி இன்னைக்கு வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்தவங்க லெட்டர் பேடு வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம யாரையும் குறைத்து மதிப்பிட விரும்பலை. ஆனால் எல்லாருடைய உழைப்பை பார்க்குறப்ப நீங்கள் அண்ணன் முருகல்ராஜன் அண்ணன் இருக்காரு, மக்கள் விடுதலை கட்சின்னு, அவருக்கு ஒரு சீட்டு கொடுக்குறோம். அவர் வந்து அந்த தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் அவரை பார்க்க முடியும். இப்போ கருணாஸ் இருக்காரு, அது மாதிரி நீங்கள் அண்ணன் தனியரசு இருக்காரு, எல்லாம் நிறைய பேர். இப்போ நீங்கள் அதிகமான இருக்காரு, ஆதித்தமிழர் பேரவை அதிகமான இருக்கிறாரு. இப்போ இன்னைக்கு கட்சி தொடங்கி இருக்க கே கே செல்வகுமாரை கூட எடுத்துக்குவோம். கே கே எஸ் வந்தாலும் சீட்டு கொடுப்போன்றாங்க. அப்போ எல்லாருக்குமே ஒரு சீட்டு கொடுக்கும்போது பதினைந்து ஆண்டுகள் ஆண்டு காலமாக தமிழ்நாட்டுடைய மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகளுக்காக தொடர்ச்சியாக பலாயிரக்கணக்கான மக்களை திரட்டி போராடி இருக்கக்கூடிய ஒரு கட்சி. நீங்க வந்து அது இருபது தமிழர் செம்மரம் கடத்த போனதாக சொல்லி சுட்டுக் கொல்லப்பட்ட விவகாரத்திலும் கூட Chennai யே ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் திணறடி திரட்டி திணறடிச்ச கட்சி வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி. நெய்வேலி என்எல்சி பிரச்சனையாக இருக்கட்டும், கடலூர் மாவட்ட மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனையாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக களத்தில் நின்று போராடக்கூடிய கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி. சேலம் இரும்பாலை பிரச்சனைக்கு எதிரான போராட்டமா, சேலம் இரும்பாலை பிரச்சனை தொழிலாளர்கள் விரோத சட்டத்துக்கு எதிரான போராட்டமா, தலைமா தொழில் தொழிற்சங்கத்தில் எதிரான போராட்டமா, எல்லாவற்றிற்கும் போராடக்கூடிய கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி. இப்படி தமிழ்நாட்டின் எல்லா திசைகளிலும் எல்லா மக்கள் பிரச்சனைகளுக்காகவும் வெகு மக்கள் திரட்சியோடு போராடுங்க. ஏதோ சும்மா ஐம்பது பேர் நூறு பேர் கிடையாது. தலைவர் வருகிறார் என்றாலே அங்க பத்தாயிரத்துக்கும் குறை குறைவில்லாத ஆட்கள். இன்னைக்கு என்எல்சி நிறுவனத்துக்கு எதிராக காவிரி நீதிமன்ற காவிரி மேலாண்மை வாரிய பிரச்சனையின் போது என்எல்சி நிறுவனத்தை இழுத்து மூட சொல்லி பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவரோட பெரும் பேரணி போய் உள்ள போய் முற்றுகை போராட்டம் பண்ணது தமிழக வாழ்வுரிமை கட்சி தான். இங்க ஐபிஎல் பிரச்சனையா இருக்கட்டும், டோல்கேட் பிரச்சனையா இருக்கட்டும், மதுபான கடை மதுபான வாகன எரிப்பாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் மக்கள் நலன் சார்ந்த போராட்டங்களில் வேறு எந்த கட்சிகளும் செய்யாதவற்றை தமிழக வாழ்வுரிமை தொடர செஞ்சிருக்கோம். இதெல்லாம் தாண்டி கடந்த ஓராண்டுக்கு மேலாக பார்த்தீங்கன்னா தொடர் இணைப்பு விழாக்களை தமிழ்நாட்டில் நடத்திய ஒரே கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி தான். இப்ப vijay போன்ற நடிகர்களுக்கு பின்னாடி கூட்டம் போறதுன்றது இயல்பானது, அது வந்து ரசிகர்கள் கூட்டம். ஆனால் அண்ணன் velmurugan போன்றவர்களை தேடி தமிழ்நாட்டின் கன்னியாகுமரியிலும் திரு தூத்துக்குடியிலும் திருநெல்வேலியிலும் ஏதோ ஒரு மாவட்டங்களிலிருந்து மக்கள் வருகிறார்கள், மாற்று கட்சியினர் வருகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் அவருடைய செயல்பாடுகள் தான். அவர் தொடர்ச்சியாக சட்டமன்றத்தில் என்ன பண்ணிட்டு இருக்காரு, மக்களுக்காக என்ன பேசுறாரு, அது போன்ற அவருடைய இந்த பதினைந்து ஆண்டுகால அரசியல் செயல்பாடுகள் தான் தமிழ்நாட்டின் எல்லா பகுதியிலிருந்தும் மாற்று கட்சியை சேர்ந்தவர்களையும் புதிய இளைஞர்களையும் கட்சியை நோக்கி இழுத்துட்டு இருக்கு. எங்களை போன்ற சிறு சிறு தனி அமைப்புகள் நடத்தி கொண்டிருந்தவர்களை கூட தமிழக வாழ்வுரிமை கட்சியோடு இணைத்துக் கொள்ள காரணமாக இருந்தது அவருடைய செயல்பாடுகள் தான். அதனால திமுக இதையெல்லாம் வந்து எடை போடாம சும்மா எல்லா தேர்தலையும் போல ஒரே சீட்டு ரெண்டே சீட்டுன்னு இந்த இப்போ சமீபம் விசிகாவை சொல்லுவோம்ல, எப்போ வந்தாலும் உங்களுக்கு ரெண்டு சீட்டு தான்ற மாதிரி அதே நிலையில வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி வந்து திமுக கருதுமையானால் அதற்கான பதிலடியை வந்து நம்ம கொடுக்கணும்ன்றது ஒரு கட்சியின் தன்மான பிரச்சனை தானே.
இப்ப இப்ப போன தடவையும் உங்களுக்கு ஒரு சீட் தானே கொடுத்துருக்காங்க.
இல்லை, அதுதான் போன தேர்தல் என்பது நாங்கள் முதல் தேர்தல் திமுக கூட்டணியில் எங்களுக்கு முதல் தேர்தல் வைப்போம். அதனால வந்து அந்த தேர்தலில் பல்வேறு கோரிக்கைகள் நாங்கள் முன் வச்சோம். இன்னும் சொல்ல போனால் எங்களுக்கு அந்த ஒரு சீட் என்பதை தாண்டி நாங்கள் ஏன் அந்த கூட்டணியில் இணைந்தோம் என்பதற்கு பல காரணங்கள் இருக்குது. குறிப்பாக டிஎன்பிஎஸ்சியில் வந்து மாற்று மொழியினர் மொழியினரும் வந்து வேலைக்கு சேரலாம் என்கிற அந்த சட்டத்தை வந்து நீக்கணும், நீங்கள் உத்தரவாதம் கொடுங்க. அம்மையார் ஜெயலலிதா எப்படி அவருடைய ஆட்சி காலத்தில் வந்து இலங்கையின் மீதான பொருளாதார தடை விதித்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து உலக அளவில் கவனம் ஈர்த்ததோ அதுபோல புலம்பெயர் தமிழர்களுடைய கோரிக்கை வலு சேர்ப்பதற்கு இந்த தீர்மானங்கள் தேவை அப்படிங்கிறத வலியுறுத்தினதா இருக்கட்டும், அது அதுபோல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அனைத்து சமூகத்திற்குமான பிரதிநிதித்துவம், அது பத்து புள்ளி ஐந்து மட்டும் கிடையாது, வன்னியர்களுக்காக மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சமூகங்களும் எவ்வளவு விழுக்காடு இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் கணக்கில் எடுத்து அவர்களுக்கான உரிய பிரதிநிதித்துவம் கொடுங்க அப்படிங்கிறதுக்கான பல்வேறு கோரிக்கைகளை முன் வச்சு தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி நிபந்தனையின்றி திமுக கூட்டணியில் இணைந்தது என்பது இன்று கிடையாது. இந்த ஆட்சி தொடங்கின காலம் போட்டு அண்ணன் velmurugan தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்காரு. அவரும் சட்டமன்றத்திலும் இது குறித்து குரல் எழுப்பிக்கிட்டே இருக்காரு. நீங்கள் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் வந்து இனப்படுகொலைக்கு எதிரான தீர்மானம் கொண்டு வான்னு சொல்லி வலியுறுத்திக்கிட்டே இருக்கோம். அப்படி எல்லா கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவதாக ஒப்புக்கொண்டுதான் கூட்டணிக்கு வந்து எங்களோட உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்டது. நாங்களும் வந்து ஒப்புக்கொண்டு கூட்டணி தொடர்ந்தோம். ஆனால் இந்த ஐந்து ஆண்டுகளில் நாங்கள் வைத்த கோரிக்கைகள் எதையும் ஒரு சில இதை தவிர பெரும்பாலான கோரிக்கைகளை இந்த திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்பதுதான் அண்ணன் வேல்முருகனுடைய கோபத்திற்கான முதன்மை காரணம். அதை அவர் வந்து கடந்த ஒரு நான்கு ஐந்து ஆண்டு மாதங்களுக்கு முன்பிருந்தே வந்து அவருடைய தொடர் பொதுக்கூட்டங்களில், அது செம்மணி மனித புதை புதைகுழிக்கு எதிரான கூட்டமாக இருந்தாலும் சரி, முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலாக இருந்தாலும் சரி, மாவீரர் நாளாக இருந்தாலும் எல்லா கூட்டங்களும் அவர் வைக்கக்கூடிய முதல் விஷயம் என்னன்னா, எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றுங்கள், நாங்கள் நிபந்தனையற்று உங்களை ஆதரிக்கிறோம், எங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிறதான் அண்ணனுடைய கருத்தாவே தொடர்ச்சி அது பொதுவெளியிலே பேசினார். எங்களுக்கு வந்து நீங்க எம்எல்ஏ சீட்டே வேணாம், எனக்கு பதவியே வேணாம், ஆனால் நான் வச்ச கோரிக்கை நிறைவேற்றுன்றதை அவர் வந்து தொடர்ச்சியாக வலியுறுத்துறாரு. தமிழ்நாட்டிற்கு வந்து உள்நுழைவு அனுமதி முறை கொண்டு வாங்கன்றாரு. வடநாட்டவர்கள் வேட்டைக்காடாக தமிழ்நாடு இன்னைக்கு வந்து திகழ்ந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து இப்ப சமீபத்தில் அந்த வடநா பீகாரி சேர்ந்த ஒரு இளைஞர் அவருடைய குடும்பத்தோட சீரழிக்கப்பட்டது வந்து வடநாட்டு அதே பீகாரி சேர்ந்த இளைஞர்களால் தான் நடைபெற்றது. இப்ப தமிழ்நாடே வந்து வடநாட்டவர்களால் வந்து கொள்ளை கொள்ளை கற்பழிப்பு போன்ற தொடர் குற்றச்சம்பவங்களுடைய பிறப்பிடமாக மாறிக்கிட்டு இருக்கு. அப்ப இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் இங்கு தமிழ்நாட்டிற்கும் வடமாநில வடகிழக்கு மாநிலங்களைப் போல உள்நுழைவு அனுமதி முறை, இன்னர் லைன் பர்மிட் என்கிற அந்த நடைமுறை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை நம்ம வச்சுக்கிட்டே இருக்கோம். இதை எதையும் நடைமுறைப்படுத்தாத மறுபடியும் வந்து ஒரு சீட்டோடு நில்லுங்க, வேற எந்த கோரிக்கையும் வைக்காதீங்கன்னு சொன்னா எதை நம்பி நம்ம வந்து திமுக மீண்டும் ஆதரிக்க முடியும்? கடந்த முறை இங்க கொடுத்த வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றல. அதே அந்த கச்சத்தீவை மீட்போம் எப்படி கருணாநிதி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல போட்ட தீர்மான தேர்தல் அறிக்கை மாதிரி இன்னைக்கு வரைக்கும் அந்த தேர்தல் அறிக்கை திமுக வந்துகிட்டே இருக்கும். பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு சில தேர்தல் அறிக்கை அறுபதுகள்ல இருந்தே தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் எதையும் நிறைவேற்ற மாட்டாங்க. அது மாதிரி நாங்கள் போன தேர்தல் எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றல, இந்த தேர்தலில் உங்களை எதை நம்பி நிற்பது அப்படிங்கிற கேள்விதான் தலைவரும் முன்னணி நிர்வாகிகளும் முன் வச்சிருக்கோம். பெரும்பாலான நிர்வாகிகள் இதில் வந்து கொதிநிலையில இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் உண்மை.
இப்போ உங்க பிரச்சனை நிபந்தனைகள் நிறைவேற்றப்படாததா, தொகுதி பங்கீடா?
இல்லை, இரண்டுமே முதன்மையானது தான். ஒரு கட்சியோட வளர்ச்சிக்கு தொகுதி பங்கீடு முதன்மையானது. எங்களுடைய இனத்தின் உரிமைக்கு எங்களுடைய நிபந்தனை முதன்மை. ரெண்டுமே நாங்கள் வந்து பிரித்து பார்க்குறோம். நீங்கள் என்னதான் தொகுதி அடிப்படையில் மட்டுமே நாங்கள் போய் ஒரு எந்த கூட்டணியும் நிற்க மாட்டோம். அப்படி நின்று இருந்தால் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அண்ணன் வேல்முருகனுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுத்தார் என்பது எல்லாருக்கும் தெரியும். கடைசி கட்டம் வரைக்கும் அவருக்கு இரண்டு மூன்று இடங்கள் கிடைக்க வேண்டிய இடத்துல அவர் வந்து தன்னுடைய இலக்கை கொள்கை முதன்மை வச்சு தான் வெளியே வந்தார். கூட்டணியில் இல்லாமல் தனிச்சு நின்று விஜயகாந்த் டெபாசிட் இழந்த தேர்தல் அது. விஜயகாந்த் உளுந்தூர்பேட்டையில் டெபாசிட் இழந்த காலகட்டத்தில் நெய்வேலியில வந்து முப்பதாயிரத்துக்கும் அதிகமான வாக்கு பெற்று தமிழ்நாட்டிலே தனித்து நின்ற தலைவர்கள் டெபாசிட் வாங்கின ஒரே தலைவராக வேல்முருகன் இருந்தார். அதனால எங்களுக்கு கட்சியின் வளர்ச்சி, தமிழ் இனத்தின் உரிமை மீட்பு ரெண்டையுமே நாங்கள் வந்து பிரிச்சு பார்க்க முடியாது. ஏன்னா இந்த கட்சி வளர வளர தான் உரிமையை நாங்கள் பேச முடியும். ஒரு எம்எல்ஏவா நாங்கள் போய் இன்னைக்கு அண்ணன் வேல்முருகன் சட்டமன்றத்தில் எவ்வளவு பிரச்சனைகள் பேசியிருக்காரு. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் பல மக்கள் விரோத சட்டங்களை தடுத்து நிறுத்தி இருக்கிறாரு. தொழிலாளர் விரோத சட்டத்தில் அண்ணன் திரும்ப பெற வச்சாரு. எங்களுடைய கொள்கையிலிருந்து எங்க எந்த மாற்றமும் கிடையாது. எங்கள் கோரிக்கையை நாங்கள் கைவிடப் போவது கிடையாது. கூடுதல் இடம் என்றாலும் கூட எங்கள் கோரிக்கை நிறைவேற்றினால் மட்டும்தான் இந்த கூட்டணி தொடரும்.
சரி சரி, இந்த கூட்டணி அதை பண்ணலை, எதிர கூட்டணி அதை பண்றேன்னுது, உங்களுடைய முடிவு என்னவா இருக்கும்?
தலைவர் ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. பாரதிய ஜனதா கட்சி இடம்பெறக்கூடிய கூட்டணியில் ஒருபோதும் இணைவதில்லை அப்படிங்கிறதுல தெளிவா இருக்காரு. அதாவது திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுவது என்று ஒரு முடிவானால் எங்களுடைய அடுத்த கட்ட முடிவு உறுதியாக தனித்து நிற்பதாக தான் இருக்கும். ஏன்னா ஒருபோதும் விஜயோடு அண்ணனால் கூட்டணி சேர மாட்டார். ஏன்னா அவர் அவர் வந்து அவர் இத்தனை ஆண்டு காலம் அவர் அவர் முன்வைத்த அரசியலையே அவர் வந்து வீணடிக்க வீணடிக்கக்கூடிய வேலையாகத்தான் விஜயுடைய கூட்டணியாக இருக்குன்றது எல்லா நிர்வாகி எந்த நிர்வாகிகளுமே வந்து ஆப்ஷன்ல கூட விஜயை வச்சு வைக்கவே இல்லை. அதனால வந்து ரெண்டாவது அதிமுக கூட்டணியில் ஏன் இணைய முடியாதுன்னா, நாங்கள் வந்து திமுகவோட கூட்டணி சேரும்போது காங்கிரஸை ஆதரிக்க மாட்டோம் வலிமையாக சொன்னோம். அதனால காங்கிரஸுக்கு ஆதரவாக எங்கேயும் பிரச்சாரமும் பண்ணலை. அதற்கு திமுக எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தது, திமுக அதை ஏற்றுக்கொண்டது. ஆனால் இப்போ அதிமுக கூட்டணியில் நாங்கள் இணையறோம்னு வச்சுக்குவோம், பாஜக நாங்கள் ஆதரிக்க மாட்டோம்னு காங்கிரஸ் சொன்ன அதே வார்த்தை இங்கே வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அதிமுக ஏற்குமா என்றால் ஏற்காது. ஏன்னா இங்க முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தில் அதிமுக கிடையாது. இங்க அமித்ஷா தான் அதிமுக என்ன செய்யன்ற முடிவெடுக்கக்கூடிய இடத்துல, இங்க திமுக முடிவெடுக்கக்கூடிய மையமா இருந்ததால எங்களால் காங்கிரஸுக்கு ஆதரவாக நாங்கள் பிரச்சாரம் செய்ய மாட்டோம். இன்று வரை இந்த ஐந்து ஆண்டுகளை எந்த இடைத்தேர்தல் பொது தேர்தல் எதிலும் காங்கிரஸுக்கு ஆதரவாக அண்ணன் வேல்முருகன் வேல்முருகன் போனதே கிடையாது. அது வந்து எங்களுடைய கொள்கையில் நாங்கள் நிலையா நிற்கிறோம். பாஜகவுக்கு எதிராக நாங்கள் அப்படி இருக்க மாட்டோம்னு எடப்பாடியால் உத்தரவாதம் தர முடியுமானா முடியாது. ஏன்னா எடப்பாடி என்ன செய்ய வேண்டும் என்பதை அமித்ஷா முடிவெடுக்கக்கூடிய நிலையில் அந்த கூட்டணி என்ற வாய்ப்பு ஏற்கனவே மூடப்பட்டது அப்படிங்கிறது அண்ணன் வேல்முருகன் சொல்லிட்டார். நாங்கள் ஒருபோதும் பாஜகவுடன் கூட்டணி சேர மாட்டோம் அப்படிங்கிறது அண்ணன் வேல்முருகன். அதனால திமுக கூட்டணி இல்லை என்ற நிலை உருவானால் தனித்து என்பதை நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.
காங்கிரஸ் முழுக்க முழுக்க உங்களுக்கு பகைன்னும் போது பகையாளி இருக்கிற இடத்துல நீங்க போய் உறவாடினதுக்கு அப்புறம் நீங்க அவங்க கூட சேரலன்றது எப்படி கரெக்ட் ஆகும்?
இல்லை, இப்போ நீங்கள் குடும்ப விவகாரங்களே எடுத்துக்கலாம். இப்போ என் எனக்கும் எங்கள் அண்ணனுக்கும் வந்து நட்பு இருக்குது. எங்கள் அண்ணன் பொண்ணு எடுத்த முறையில் எனக்கும் அவனுக்கும் ச அந்த பொண்ணு எடுத்த முறைக்கு பிரச்சனை இருக்குன்றதுக்காக எங்கள் அண்ணனை வந்து அங்கே இருக்காத நான் அங்கே போகாமல் இருக்க முடியாது. அது வந்து எனக்கும் அண்ணனுக்குமான உறவுகள் தான் நான் போக முடியும். அவனுடைய உறவு வேற வேற இருக்கும். அதுக்காக நான் வந்து எனக்கு அண்ணனுக்கு சம்மந்தமே சொல்லுவேன். அது மாதிரி திமுகவுக்கும் எங்களுக்குமான திமுக கூட்டணியில் ஏற்கனவே இருந்த சில முற்போக்கு அமைப்புகள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கம்யூனிஸ்டுகள், விசிகா போன்ற எங்களுடைய தோழமை இயக்கங்களுடைய அடிப்படையில் தான் நாங்கள் கூட்டணியில் இணையிறோமே தவிர, நீங்க திமுக யாரோட இருக்குன்னு பார்த்துட்டு இருக்க முடியாது. ஏன்னா இது தேர்தல் அரசியல், குறைந்தபட்ச உடன்பாடு தான். அதிமுக பாஜகவா திமுக காங்கிரஸ் இடத்துல திமுக காங்கிரஸ் வந்து மெயின் பரவாயில்லன்ற இடத்துல தான் நம்ம வந்து அந்த முடிவு எடுக்கிறோம். ஏன்னா அது திமுக எங்களுக்கு சுதந்திரமான ஒரு முடிவு, ஒரு உரிமையை கொடுக்குது. நீங்க ஓகேப்பா, நீங்க காங்கிரஸ்க்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ண தேவையில்லை, நீங்க திமுக நிற்கிற தொகுதியில மட்டும் பிரச்சாரம் பண்ணுங்க அப்படிங்கிற ஆப்ஷனையாவது திமுக கொடுக்குது. அதிமுக அது மாதிரி கொடுக்குமான்ற கேள்வி இருக்குல்ல, அதுதான் நாங்கள் எடுக்க வேண்டிய சூழல்.
சரி, இப்ப நீங்க வந்து சொல்றீங்கல்ல, ஆஹ் அவங்க அவங்க யார் கூடயோ பே யார் கூட பேசினாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்க பேச மாட்டோம், நாங்க அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டோம்.
எங்களுக்கான உரிமையை கொடுங்கன்ற, எங்களுக்கான சுதந்திரத்தை கொடுங்க, அவ்வளவுதான்.
இல்லைங்க, நீங்க உங்களுடைய கட்சியுடைய கொள்கை கோட்பாடு என்ன? தமிழ் தேசியம் தானே, தமிழ் மக்களுக்காக தானே, தமிழர்கள் ஆதரிக்கிறீங்க தானே. நாம் தமிழர் கட்சி ஆரம்ப காலத்துல இருந்து தனிச்சு நிப்பன்னு ஒரு கொள்கையில இருக்காங்க. அவங்கள விடுங்க, அவங்க கிட்ட வேணாம், நீங்க பேசுங்க.
நீங்க நான் இன்னும் நான் இன்னும் ஒரு சிம்பிளா சொல்றீங்களா இல்ல நீங்க சொல்றீங்களா, ஏன் ஏன் தமிழக வாழ்வுரிமை கட்சி ஏன் ஏன் இவ்வளவு குறைவா நீங்க மதிப்பிடுறீங்க தான் கேட்கறேன் நானு.
நீங்க இருநூத்தி முப்பத்தி நாலுல தனிச்சு நிக்கிறேன்னு சொல்லிட்டீங்க. இல்ல இல்ல, குறைவா நாங்க மதிப்பிடலைங்க, நாங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக கேக்குறோம்.
நான் சொல்றேன்ல, தமிழக வாழ்வுரிமை கட்சி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் போட்டியிட இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் இருக்காங்க.
இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் இருக்காங்களா அந்த வேட்பாளர்?
இது இந்த கேள்விதான் ரொம்ப வருத்தமா இருக்கு.
சாரி, அந்த தொகுதியில இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும்
கன்னியாகுமரியின் ஆறு மா ஆறு தொகுதி, கன்னியாகுமரி மாவட்டத்தின் ஆறு தொகுதியிலும் வலிமையாக கட்டமைப்பு போட்டிருக்கோம். அப்ப தமிழக வாழ்வுரிமை கட்சி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் கட்சி வச்சிருக்கோம்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வேட்பாளர் ரெடியா இருக்காங்களா?
தயாரா இருக்கிறாங்க. நீங்க இன்னைக்கு செலவு பண்றதுக்கு எத்தனை பேர் தயாரா இருக்காங்க கட்சியில்? ஏன்னா தலைவர் அத்தனை ஆண்டுகளும் அவங்களை காப்பாற்றிருக்காரு, அவர்களுக்காக எத்தனை நல்லது கெட்டது பண்ணியிருக்காரு. நீங்க ஒண்ணுமே செய்யாதவங்களுக்காகவே தனிச்சு நிற்கக்கூடிய சூழ்நிலை எங்க தலைவர் எங்களுக்காக உயிரே கொடுக்க கூட தயாரா இருக்கிறாருங்க. இன்னைக்கு வந்து ஒரு தொண்டர் பாதிக்கப்படக்கூடாது நினைக்கிற ஒரு velmurugan, அவருக்காக செலவு பண்ண பல பேருக்கு தயாரா இருக்காங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர் நாளைக்கு நீங்க அண்ணன் வந்து அறிவிக்கவே இல்லை தனிச்சு நிற்கிறேன்னு, அது கூட சோசியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு தொகுதிக்கும் அவர்களே வேட்பாளர்களாக அறிவிச்சுக்கிட்டு இதெல்லாம் பார்க்கலையா நீங்க? இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளும் நாங்கள் போட்டியிட்டாலும் அதற்கான அத்தனை தயார் நிலை முன் முன் தயாரிப்புலையும் நாங்கள் தயாராக தான் இருக்கிறோம். அது வந்து எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா நீங்க வந்து இன்னொன்று சொன்னீங்க, நாம் தமிழர் தனிச்சு போட்டினா, அதெல்லாம் நாம் தமிழர் ஆரம்ப காலத்தில் இன்னொரு கட்சியோட மேடைகளில் ஏறி ஏறி வளர்ந்த கட்சி தான். ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாலுலாம் அதிமுக மேடையிலனா நாம் தமிழர் யாருக்குமே ஊர் ஊரா தெரியாது. சினிமாக்காரலாம் சீமான தெரியும். எல்லா தொகுதியிலையும் மூஞ்ச கொண்டு போய் அடையாளப்படுத்தி விட்டது அதிமுக தான். அதெல்லாம் மறுத்து பேசிடக்கூடாது. அது வந்து அந்த சீமானு மறந்து போகலாம். நீங்களாம் ஊடகவியலாளர், நீங்க மறுக்கவே கூடாது. இதை நீங்க ஞாபகப்படுத்துங்க சீமானுக்கு. அதனால நாங்கள் தனித்து போட்டியிட வேண்டும் என்று தலைவர் விரும்பினால், தலைவர் அறிவித்தால் உண்மையில் அகமகிழ்ச்சியோடு நாங்கள் போட்டியிட தயாராக இருக்கோம். எங்களுக்கு உண்மையிலேயே வந்து இன்னும் சொல்ல போனால் இன்னும் புத்துணர்ச்சி பெறுவோம். ஏன்னா நீங்க தேமுதிக தொகுதிக்கு ஐநூறு ஓட்டு அறுநூறு ஓட்டு வச்சுக்கிறன்றதால தான் வந்து பேரம் பேசுறீங்க. நாங்க நிக்கிறோம், எங்களுக்கு எவ்வளவு ஓட்டு இருக்குன்னு இருநூத்தி பதினாலு நாங்கள் காட்டுறோம். நாங்க ஒரு இத்தனை பர்சன்டேஜ் எங்களுடைய வேல்யூ இருக்கு நாங்கள் காட்டுறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பா கிடைக்கும்ல. இதை விட எங்களுக்கு என்ன பெரிய இது இருக்க முடியும்? அதை நாங்கள் தயாராக இருக்கோம், காத்துக்கிட்டு இருக்கோம் தலைவருடைய உத்தரவுக்கு.
இப்ப உங்களுடைய வலிமையை காமிக்கிறதுக்கான சந்தர்ப்பமா இதை நீங்க பாக்குறதா, மக்களுக்காக செய மக்களுக்காக செயல்படுறதுக்கான விஷயமா இதை நீங்க நினைக்கிறீங்களா?
நீங்க கூட்டணி கட்சியாக நாங்கள் இருந்ததால், கூட்டணி கட்சி எம்எல்ஏவாக நாங்கள் இருந்ததால் சில இடங்களில் நாங்கள் வந்து தொடர்ச்சியாக அமைதி காக்க வேண்டிய சூழ்நிலை இருந்ததில்லை. தனிச்சு நிற்கிறோம்னா என்ன பண்ணணும்னு யோசிச்சு பாருங்க. எங்களை கட்டி போட ஆளே கிடையாது. இன்னும் இதை விட பன்மடங்கு வீரியமா நாங்கள் போராடுவோம், பன்மடங்கு வீரியமா அந்த களத்தில் நிற்போம். நீங்க இருக்கிற ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டு தூக்கி துவம்சம் பண்ற கட்சியா தமிழக வாழ்வுரிமை கட்சி தான் இருக்கும். எங்களுக்கு அது இன்னும் இன்னும் மக்களுக்கான போராட்டத்தை எங்களுக்கு தடுக்க ஆளே இல்லை. இப்போவாது திமுக உறுப்பினர் திமுக உறுப்பினர் சொல்லி சொல்லியே நீங்க வந்து எங்களை வந்து ஏதோ ஒரு வகையில வந்து அமைதிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. முதலமைச்சர் கூப்பிட்டு அமைதிப்படுத்தினா அமைதி, ஏன்னா கூட்டணி கட்சியா இருக்கிற முதலமைச்சர் கூப்பிட்டு சில விஷயங்கள் பேசும்போது சமாதானமாக வேண்டி இருக்கு. ஆனால் நாங்கள் தனிச்சு நிற்கிறோம்னா எங்களுடைய வீரியம் என்னவா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
உங்களுடைய கொள்கை கோட்பாடு தமிழ் தேசியம். ஆஹ் அதே மாதிரி அந்த அந்த அடிப்படையில ஏன் ஒரு கூட்டணியை நீங்க யோசிக்க கூடாது? உங்க தலைவர் சீமானை பத்தி பேசினாலே என்னுடைய இருங்க வர என்னுடைய ரத்தம் என்னுடைய த உடன்பிறப்புன்ற மாதிரி தான் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு உங்க தலைவரை.
ரொம்ப சரியான இந்த இந்த கேள்வி வருவீங்கன்னு எதிர்பார்க்கிறேன்.
அப்ப அப்படி இருக்கும்போது ரத்தம்னு பேசுறாரு, இவரும் தமிழ் தேசியம் தான், அவரும் தமிழ் தேசியம் தான், உங்க தோழமை கட்சி விசிகாவும் தமிழ் தேசியம் தான், நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டணி ஏற்படுத்தலாமே.
நாங்க தயார். எனக்கு ஒரே ஒரு விடயம், உங்க கேள்விக்கு உங்க கேள்விக்கு ரொம்ப எளிதான பதில். நாம் தமிழரோடு கூட்டணி சேர இப்ப கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே அண்ணன் velmurugan தயாராக இருந்தார். இது நான் சொல்லல, அன்றைக்கு நாம் தமிழர் கட்சியின் முன்னணி தலைவராக இருந்த தலைவர்கள் ஒருவராக இருந்த ஐயா வியனரசு அவர்கள் சொல்லியிருக்காரு.
சரி,
என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாம் தமிழர் கட்சி தமிழக வாழ்வுரிமை, ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்கு கடலூர் மாவட்டம் முழுவதும் ச வேலை செய்து கொடுத்தது தமிழக வாழ்வுரிமை கட்சி. சீமான் கடலூரில் போட்டியிட வேண்டும் என்ற இந்த தேவை ஏன் உருவாச்சுன்னா அண்ணன் வேல்முருகன் இருக்கிறார் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அவர். ஏன்னா இருவருக்குமான கடந்த கால பழக்க வழக்கங்கள் அந்த தேர்தல் நேரத்தில் கை கொடுக்கும் தான் கடலூரை தேர்வு செஞ்சு அவர் போட்டியிட்டார். அதனால வந்து நாம் தமிழர் கட்சியும் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் ஒன்று சேர அப்பவே தயாரு. யார் முட்டுக்கட்டை என்றால் சீமான் தான். முட்டு சீமானிடம் அந்த பார்வை இருக்கா? அதான் கேள்வி. சீமான் முதல்வர் வேட்பாளர், முதலமைச்சர் வேட்பாளர் தானே. ஏன் உங்களை போன்ற ஒத்த கருத்துள்ள தமிழ் தேசிய அமைப்புகளை அணுகி நீங்கள் ஒரு குழு அமைத்து எல்லா அமைப்புகளையும் தேடி சென்று நீங்கள் கூட்டணிக்கு ஏன் இது வரைக்கும் அழைப்பு கொடுக்கல?
ஏன் அவர் கொடுக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க? நீங்க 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 வந்து பேசலாம்ல.
ஆமா, நீங்க யார் முதலமைச்சர் வேட்பாளர்? நாங்க சொல்லிட்டோம்.
நீங்க ஏங்க உங்களுடைய எண்ணம் வந்து உங்களுடைய விருப்பம் வந்து என்ன வந்து மக்களுக்காக செயல்படுறது, மக்களை மக்கள் நலனுக்காக பாடுபடுறது.
விஎன்ஆர்எஸ் விஎன்ஆர்எஸ் ஸ்டேட்மெண்ட் இருக்குங்க. நாங்க நாங்க அதுதான் சொல்லிட்டோம்.
நீங்களே போய் பேசலாமே.
விஎன்ஆர்எஸ் ஸ்டேட்மெண்ட் இருக்கு, விஎன்ஆர்எஸ் ஸ்டேட்மெண்ட் கரண்ட்ல இருக்கு. விஎன்ஆர்எஸ் சொல்லியிருக்கிறாரு, வேல்முருகன் தயாராக இருந்தால் சீமான் அதை மறுத்து விட்டார்னு. இப்ப மறுத்தவங்க தான் மறுபடியும் கூப்பிடணும். இப்ப நீங்க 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 தயாரா இல்லையே, நீங்க வந்து ஜெயிக்கிற இடத்துக்குள்ள நீங்க வந்து எல்லா கூட்டணி இன்றைக்கும் வந்து ஒவ்வொரு தொகுதியிலும் தமிழ் தேசிய ஆதரவாளர்களுடைய வாக்குகள் பிரிஞ்சு கிடக்குது. சீமானுக்கும் போறதில்ல, யாருக்குமே போறதில்லைன்ற ஒரு முடிவில் இருக்கு. அவர்களை கூட அந்த தொகுதி வேட்பாளர்கள் போய் சந்திச்சு இன்ன வரைக்கும், ஏன்னா இவர்கள் வந்து ஒரு தேர்தல் நடைமுறைக்குள்ள வெற்றி வாய்ப்பை நோக்கி நகரக்கூடிய அந்த வேலை திட்டத்தை இன்னைக்கு வரைக்கும் வகுக்கவே இல்லை. என்னை போன்றவர்கள் எல்லாம் நான் வந்து திமுக ஓட்டு போட போறேன்னா, என்னை போன்றவர்கள் கூட நாம் தமிழர் கட்சி இது வரைக்கும் தேடி வந்த என்னை தெரியாதா? எல்லாருக்கும் நல்லா தெரியும். நாம் தமிழர் கட்சிக்காக அடித்தளம் அமைச்சு கொடுத்தோம் திருவண்ணாமலையில. இன்றைக்கும் அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாருக்கும் என்னை தெரியும். ஆனா என்கிட்ட பேசக்கூடாதுன்னு கட்சி வந்து உத்தரவு போட்டு வச்சிருக்கு. நீங்க நம்புவீங்களா தெரியாது. என் கூட நின்று போட்டோ எடுக்க பயப்படுவாங்க நாம் தமிழர் கட்சியினர். ஏன்னா எடுத்துட்டா கட்சி ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கும்னு. அப்ப இந்த கட்சியே அப்படிதான் இருக்கு. கட்சி முதல்ல தமிழ் தேசிய தளத்துல வந்து நாம் தமிழர் நிற்குதானா? இல்ல. நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய அமைப்புகள் பொதுப்படையாக எடுக்கக்கூடிய எந்த முன்னெடுப்புகளையும் நாம் தமிழர் கட்சி தன்னிச்சையாக நீங்க போய் கலந்துக்கணும். ஏன்னா அது தமிழ் தேசிய முன்னெடுப்புகள், அதற்கு நீங்க பலம் சேர்க்கணும். எந்த இடத்துல இது வரைக்கும் கட்சி போய் நின்று இருக்கு? சீமான் முன்னெடுத்தால் தான் அது தமிழ் தேசியம், மற்றவர்கள் முன்னெடுத்தால் அது என்ன அரசியல்? நான் நிறைய விடயங்கள்ல ஆதாரபூர்வமாக சொல்லுவேன். நான் பல முன்னெடுப்புகளை தனித்து தமிழ் தனி அமைப்பாக நடத்தும் போது கூட நான் நானே நேரடியாக அழைச்சி பேசியிருக்கிறேன். நாம் தமிழர் கட்சியினரிடம் ஆதரவு கேட்டிருக்கேன். நாங்கள் வந்து சிறப்பு முகாம் இழுத்து மூட சொல்லி திருச்சியிலிருந்து Chennai வரை, Chennai தலைமைச் செயலகம் வரை ஒரு வாகன பரப்புரை எடுக்கிறோம். இந்த வாகன பரப்புரைக்கு காவல்துறை தடை போடுது. அதையும் மீறி நாங்கள் கண்டிப்பாக வருவோம். எங்களுக்கு உங்கள் பகுதியில் ஒரு வரவேற்பு கொடுங்க, ஒரு ஆதரவு கொடுங்கன்னு மட்டும்தான் கேட்டிருக்கோம். நீங்கள் ஒன்றும் எங்கள் வாகன பரப்புரையில் கலந்துக்குங்களான்னு சொல்ல. ஆனால் நாங்கள் திட்டமிட்டபடி வாகன பரப்புரை நடத்தினோம். இங்கு Chennai யில் வந்து கைதாகணும். ஆனால் ஒரு இடத்துல கூட அந்த சிறு சிறு அமைப்புகள்லாம் வந்து ஆதரவு கொடுத்தது. திண்டிவனத்தில் ஒரு அமைப்பு ஆதரவு கொடுத்தது, காஞ்சிபுரத்தில் ஆதரவு கொடுத்தது. நாம் தமிழர் கட்சி மட்டும் எந்த இடத்துலையும் வழித்தடத்தில் கூட வந்து துணை நிற்கல. ஏன் இந்த பார்வை உங்களுக்கு இருக்கு? சிறப்பு முகாம் இழுத்து மூட வேண்டும் என்று என்பது என்ன என்னோட தனிப்பட்ட பிரச்சனையா? நீங்கள் காலகாலமாக பேசி எந்த ஈழத்தமிழர்களுடைய உரிமைக்கான காவலன் என்று நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களோ அந்த ஈழத்தமிழர்கள் சிறப்பு முகாமில் தற்கொலைக்கு முயன்ற போது தானே அந்த சிறப்பு முகாம் இழுத்து மூடுங்கள் என்று தமிழ்நாட்டிலே ஒரே இயக்கமாக தமிழரசு கட்சி என்ற பேரில் நாங்கள் வந்து வாகன பரப்புரை எடுத்தோம். நாங்கள் தேர்தல் அரசியல் கட்சி அப்ப இல்லை. எங்களுக்கு உங்களுக்கு எந்த முரணுமே கிடையாது. ஏன் தமிழ் தேசிய அமைப்புகள் முன்னெடுக்கக்கூடிய எந்த ஒரு முன்னெடுப்புகளையும் நாம் தமிழர் கட்சி தன்னிச்சையாக கலந்துக்க மாட்டேன்றீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இதுதான் தமிழ் தேசிய அரசியல். எங்களுக்கும் சீமானுக்குமான சின்ன ஒரு மன வருத்தம் என்னன்னா, உண்மையில் அவர் தமிழ் தேசிய தளத்தை வளர்த்து எடுக்க விரும்புகிறாரா அல்லது தான் தான் தமிழ் தேசியத்தின் அடையாளம் என்று பறைசாற்ற விரும்புகிறாரா அப்படின்றதான் நமக்கு வந்து கேள்வியா இருக்கு. அதனால நாம் தமிழரோடு தமிழக வாழ்வுரிமை கட்சி கூட்டணி சேர தயாரா இல்லையா அப்படின்லாம் கிடையாது. நாங்கள் தயாராகத்தான் இருக்கிறோம். எங்களுக்கு வந்து சீமான் ஒன்றும் பெரிய துரோக பெரிய வந்து மோதல்லாம் கிடையாது. சீமான் அதற்கு தயாரா இருக்காரான்னு கேட்டு சொல்லுங்க முதல்ல. சீமான் தமிழ் தேசிய தளத்தில் வலுவான கூட்டணி அமைத்து வெற்றி பெற தயாரா இருக்கிறாரா? இதுதான் கேள்வி.